Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு புத்தியுள்ள மனுஷன். இன்றைய தியான வசனம் ஏசாயா 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாகவும் இருப்பார். தியானம். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை தன் வாழ்விலே இரவும் பகலும் தியானம் செய்து அதன்படி வாழ்கின்றவனின் வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு ஏற்புடையதாகவும் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம் நன்மையானதாகவும் இருக்கும். தேவனுடைய வார்த்தையை கேட்டும் அவைகளை அற்பமாக எண்ணி தன் இஷ்டப்படி பேசுகிறவனின் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம் தேவனுக்கு ஏற்புடையதாக இல்லாததினாலே முடிவிலே அவைகள் பொல்லாப்புக்குரியதாகவே மாறிவிடும். அக்காலத்திலே நோவா என்னும் ஒரு தேவ பக்தன் வாழ்ந்து வந்தான். அன்றிருந்த உலகிலே அவனும் அவனுடைய குடும்பத்தார் மாத்திரமே தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து வந்தார்கள். அக்கிரமம் மலிந்து போயிருந்த உலகிலே நீதியை பிரசங்கித்து வந்தான். ஆனால் மற்றவர்கள் யாவரும் தேவனுடைய வார்த்தையை கேட்டும் அதை அசட்டை செய்து ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அதாவது தங்கள் கண் போன வழிகளிலே வாழ்ந்து தங்களுக்கு இஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் மறுபடி வரும் காலத்திலும் நடக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். நோவாவின் பேழைக்கு ஒப்பாக தேவனாகிய கர்த்தரே நம்முடைய புகலிடமாக இருக்கின்றார். தேவ வார்த்தையில் நிலைத்திருப்பது இந்த உலகத்திற்குரியது மட்டுமல்ல, முதன்மையாக அது நித்திய ஜீவனுக்குரியது. ஒருவேளை தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி உண்மையும் உத்தமமாக வாழுகின்றவர்கள் உபத்திரவங்களை சந்திக்க நேரிடலாம். பூமியிலே ஏற்படும் வெள்ளம் அவர்களை வாரிக்கொண்டு சென்றாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவைகளின்படி செய்கின்றவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனாக இருக்கின்றான். இந்த உலகத்திலே ஏற்படும் மரணம் அவனுக்கு தீமைக்குரியதல்ல, மாறாக அது நித்திய ஜீவனுக்குரியதாகவே இருக்கின்றது. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நான் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் கடந்து சென்றாலும் நீரே என்னுடைய நித்திய புகலிடம் என்ற நம்பிக்கை என்னை விட்டு நீங்காதபடிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் தொடக்கம் 26ஆம் வசனம் வரை.